வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டாபிக் பார்க்குறோம் சமச்சீர் புக்கில். ஸோ இந்த இதில் வந்து tenth ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் ஃபோர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஏன்னா இதுல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் வரிகளும் அப்படிங்கிற பாடம். ஏற்கனவே வரிகள் சம்மந்தமாக ஒரு லெசன் வந்திருக்கும் சிக்ஸ்த்து டு நைன்த்தில். இது டென்த்தில் இருக்கக்கூடிய லெசன். வரிகள் அப்படிங்கிறதுல ரெண்டே ரெண்டு லெசன் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட சிக்ஸ்த் டு நைன்த் வரைக்கும் இருக்க வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு அப்புறம், அதாவது இந்த லெசனுக்கு அப்புறம் இன்னும் ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது. அது முடிச்சிட்டோம்னா சிக்ஸ்த்து டு டென்த்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இம்பார்ட்டண்டான நோட்ஸ் கேட்குறீங்க, கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோன்னா வரிகள்னா என்ன, ரெண்டு வரி தான் இருக்குது, டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ். அதாவது நேர்முக வரி, மறைமுக வரி. நேர்முக வரினா ஒரு தனிநபர் அவங்களோட வருமானத்திலிருந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்தக்கூடிய வரிகள் தான் நேர்முக வரி. மறைமுக வரிங்கிறது என்னன்னா, நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு பெரிய பொருள் வாங்க, டிவி எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி டேக்ஸ் விதிப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ யாரோ ஒருத்தர் கடைக்காரருக்கு நம்ம பே பண்ணுறோம், அந்த பே பண்ணுற அந்த அமௌண்ட்டு வந்து எங்கே போகும், கவர்மெண்ட்டுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி பண்டங்கள் மற்றும் பணிகள் மீது விதிக்கப்படுவது மறைமுக வரி. நம்ம டைரெக்டாக கட்டாமல் கடைக்காரங்கள்ட்ட கொடுத்து அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுறது. ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வளர்ச்சி கொள்கைகள்ல அரசாங்கத்தோட பங்கு அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்மள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ற அந்த டேக்ஸ், ஓகேவா, அந்த அமௌண்ட்டை வச்சு கவர்மெண்ட் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படிங்கிறதான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு மற்றும் இராணுவத்துக்கு செலவிடுவாங்க, அயல் நாட்டு கொள்கை, தேர்தல் நடத்துறது, சட்டம் மற்றும் சட்டம் மற்றும் ஒழுங்குக்காக, அப்புறம் பொது நிர்வாகம் மற்றும் பொது பண்டங்களை வழங்குதல், வருமான மறுபகிர்வு மற்றும் வறுமை ஒழிப்புக்கு, பொருளாதாரத்தை ஒழுங்குபடுத்துதல். ஸோ இந்த விஷயங்களுக்காகலாம் வந்து இந்த வளர்ச்சி கொள்கைகளுக்காகலாம் அரசாங்கம் வந்து இந்த பணத்தை செலவிடும் அப்படிங்கிறதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பணத்தை அளிக்கிறது, வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது, பணவீக்கமா, அப்புறம் அந்நிய செலாவணி, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மத் நடுவண் அரசு தான். பட் யார் மூலமா அதை கண்ட்ரோல் பண்றாங்கன்னா நம்மளோட இந்திய மைய வங்கியான ரிசர்வ் பேங்க், ஓகேவா, ஆர்பிஐன்னு சொல்றோமே அந்த பேங்க் மூலமா தான் வந்து கட்டுப்படுத்துறாங்க. அடுத்து இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்துக்கு என்ன பேருன்னா செபின்னு சொல்லுவோம். செபி சிபிஐனா Securities and Exchange Board of India. அடுத்து இந்திய போட்டி ஆணையம் C C I, Competition Commission of India அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தோம்னா வரி விதிப்பு முறை. வரி விதிப்பு முறைங்கிறது வந்து எந்த கருத்தை மையமா வச்சு செயல்படுதுன்னா நல அரசு அப்படிங்கிற முறையை, அதாவது கவர்மெண்ட்டுக்கு நல்ல நல்லதுக்காக, கவர்மெண்டோட நல்லதுக்காக தான் இந்த வரி விதிப்பு முறை அப்படிங்கிறது செயல்படுது. அடுத்து இதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த விதிகள் வந்து முன்னாடி உள்ள ஒரு லெசன்லையும் விரிவா பார்த்திருப்போம், ஒவ்வொரு விதியும் என்னன்னு. ஜஸ்ட் இதுல என்னென்ன விதி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. வரி விதிப்புக்கான விதிகள் வந்து சமத்துவ விதி, உறுதி விதி, சிக்கன விதி அல்லது வசதி விதி, உற்பத்தி திறன் மற்றும் நெகிழ்ச்சி வரி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்து வரி அப்படின்னா என்னன்னா ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தக்கூடிய ஒரு அமௌண்ட் தான் வரி. இது வந்து அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வரி. ஸோ இந்த டெஃபனிஷன் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செலிக்மேன் அப்படிங்கிறவர் தான் இந்த டெஃபனிஷன் சொல்றாரு. ஸோ கவர்மெண்ட்ல இருந்து நம்ம எந்த ஒரு நன்மையும் எதிர்பார்க்காம நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய காசு தான் வரி அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வரிகளை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தோட திறன் தான் வந்து நிதித்திறன். ஓகேவா? அடுத்து இந்தியாவில் வரி விதிப்பின் வேர்கள் அப்படிங்கிறது வந்து எந்த காலத்துல இருந்து பின்பற்றப்படுதுன்னா மனுஸ்மிருதி மற்றும் அர்த்த சாஸ்திரா அந்த காலத்துல இருந்தே வந்து வரி விதிப்பு அப்படிங்கிறத வந்து பயன்படுத்துறாங்க இந்தியாவில். ஸோ எந்த காலத்திலிருந்து பின்பற்றப்பட்டது அப்படின்னா மனுஸ்மிருதி மற்றும் அர்த்த சாஸ்திரம். இதெல்லாம் வந்து பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்கால நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்க வரி வரிமுறைங்கிறது எதை அடிப்படையாக வச்சதுன்னா பண்டைய கால வரிமுறை. ஸோ அந்த காலத்துல பண்டமாற்று முறை அப்படின்னு அடுத்தடுத்து வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த காலத்துல இருந்தே வந்து என்ன மாதிரி வரி, இப்போ நிலத்துக்கு வரி விதிச்சிருப்பாங்க, அப்புறம் வந்து என்னது ஜமீன்தார்கள் மூலமா வரி வசூல் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல இருந்தே வந்து இந்திய வரிமுறை அதை அடிப்படையாக வச்சுதான் நம்ம இப்பயும் யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நேர்முக வரி ஏற்கனவே பார்த்தோம். ஆஹ் நேர்முக வரினா தனிநபரோட வருமானத்துல இருந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய காசு அப்படின்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு ஒரு டெஃபினிஷன் வந்து கே ஜே எஸ் மில்லன் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்து, யாருக்கு வரி விதிச்சிருக்காங்களோ அவங்களே டைரக்டா செலுத்துறது, வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும், அதுக்கான சுமையும் அவர் தான் ஏற்கணும். இந்த டெஃபினிஷன் கொடுத்தது வந்து ஜே எஸ் மில்லன். அடுத்து நேர்முக வரியோட எக்ஸாம்பிள், இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வரி எந்த வகையான வரி அப்படின்னு கேட்பாங்க, இல்லைன்னா நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ வருமான வரி, ஏன்னா இன்கம் டேக்ஸ்லாம் நம்ம டைரக்டா செலுத்துறது, சொத்து வரி, நிறுவன வரி, இதெல்லாமே நம்ம டைரக்டா கவர்மெண்ட் கொடுக்கறதுனால இது டைரக்ட் டேக்ஸ்ல வந்துடும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வருமான வரி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல ஜேம்ஸ் வில்சன் அவர்கள் தான் வருமான வரி, அதாவது இன்கம் டேக்ஸை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஜேம்ஸ் வில்சனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வருமான வரியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் ஜேம்ஸ் வில்சன் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது இயரும் ரொம்ப முக்கியம். அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் மூலம், அதாவது எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்ல நடந்துச்சு இல்லையா கலகம், பெருங்கலகம், அதன் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை கவர்மெண்ட் ஈடு செய்யறதுக்காக தான் வந்து ஒரு ஆணையம் ஆணை கொண்டு வந்தாங்க. அதுதான் வரி விதிப்பு. ஓகேவா? அந்த இழப்பை ஈடு செய்யறதுக்காக வரி விதிப்பை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வருமான வரினா என்ன? ஒரு நான் ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு வருமானம் வாங்குறாங்களோ அதன் அடிப்படையில அவங்களுக்குன்னு சொல்லி டாக்ஸ் விதிப்பாங்க. இந்த வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியது. இந்த லைன் அப்படியே வந்து ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு லைனுமே, அதாவது கூற்று ஒன்று ரெண்டுங்கிற மாதிரி கொடுத்து இதுல எது சரிங்க அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில விதிக்கப்படுறதா வருமான வரி. அது வசூலிக்கப்படக்கூடிய விகிதம் என்பது வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியது. ஸோ ஒவ்வொருத்தரும் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த விதி வரி வந்து மாறும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க.
அடுத்து நிறுவன வரி. நிறுவனம்னா என்னன்னா தங்கள் பங்குதாரர்களிடமிருந்து தனி நிறுவனங்களாக இருக்கும் நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும். ஸோ யார் யாரெல்லாம் தனியாக கம்பெனி வச்சு நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விதிக்கப்படக்கூடியது. இதுல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் பெரும் வருமானத்தின் மீதும் விதிக்கப்படுது. ஸோ அயல் நாட்டு நிறுவனங்கள் இங்கே வந்து கம்பெனிஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் வரி விதிக்கிறாங்க. ஸோ அதுல வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடிக்கு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இரு அந்த கம்பெனி இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு இருபத்தஞ்சு சதவீதம். அதே இது வெளிநாட்டு கம்பெனிக்கு நாற்பது சதவீதம். ஐம்பது கோடியை விட அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனி இந்திய கம்பெனிக்கு முப்பது சதவீதம், அயல்நாட்டு கம்பெனிக்கு நாற்பது சதவீதம். ஸோ அயல்நாட்டு கம்பெனிக்கு வந்து வரி வந்து பர்சன்டேஜ் மாறவே இல்லை. நம்ம இந்திய கம்பெனிக்கு மட்டும்தான் வந்து பர்சன்டேஜ் வந்து மாறுது. அடுத்து சொத்து வரி அல்லது செல்வ வரி. ஸோ அவங்கவுங்க சொத்து எவ்வளோ வச்சிருக்காங்களோ, ஏன்னா அந்த சொத்துல இருந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் இல்லையா, அதுக்காக அந்த உரிமையாளருக்கு வரி விதிப்பாங்க. அதுதான் வந்து சொத்து வரி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு வரி வந்து விதிக்கப்படும் சொல்றாங்க. ஒன்று வந்து கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வசூலிக்கிறது, இன்னொன்று வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விதிக்கக்கூடிய வரி. அது பார்த்தீங்கன்னா பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி, ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரி. அடுத்து உள்ளூர் அரசு, அதாவது நம்ம எந்த ஸ்டேட்ல இருக்கோமோ அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடியவங்க மட்டும் வரி வசூல் வசூல்வாங்க வசூலிப்பாங்க. அது வந்து சொத்து வரி. ஏன்னா அந்த மாநிலத்துல தானே நம்ம சொத்து வச்சிருப்போம். ஸோ அப்போ அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ இதுல வந்து இந்த மூணு அடுக்குல தான் வந்து நம்ம இந்தியால வரி அப்படிங்கிறது வசூலிக்கப்படுது. இந்தியால எந்த வரி அதிகமான வ வருவாய் தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி வருவாயை விட மறைமுக வரி தான் வந்து அதிக வருவாய் தருது. ஏன்னா டைரக்ட் டேக்ஸை விட இந்த டேக்ஸ் தான் வந்து அதிகமான இன்கம்மை வந்து நமக்கு இந்தியாவுக்கு கொடுக்குது. இந்த கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல இருந்து அதிகமாக வருவாய் கிடைக்குது. அடுத்து மறைமுக வரியில எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி சொல்லலாம், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. ஓகேவா? அடுத்து வந்து சுங்க வரி, முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, இது எல்லாமே மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு. நம்ம மேல பார்த்தது நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம், அதே மாதிரி மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம். அடுத்து இந்த முத்திரைத்தாள் வரினா என்ன, இதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிடலாம். முத்திரைத்தாள் வரினா என்னன்னா அரசாங்க ஆவணங்களான திருமணப்பதிவு அல்லது சொத்து தொடர்பான ஆவணங்கள் அல்லது சில ஒப்பந்த பத்திரங்கள் மீது விதிக்கப்படும். அதாவது இப்போ நீங்க ஒரு சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுவாங்க, டாக்ஸ் விதிப்பாங்க. அந்த பத்திரங்கள் வாங்குறதுக்கு அது சம்பந்தமான இதுக்கு வந்து வரி விதிக்கிறதா முத்திரைத்தாள் வரி. சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி, சுங்கத்தீர்வை கஸ்டம்ஸ் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதாவது என்னன்னா பொருட்களின் மீது, உற்பத்தி பொருட்களின் மீது விதிக்கப்படுறது தான் வந்து சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி அப்படின்னு சொல்றோம். அடுத்து ரொம்ப முக்கியமானது ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி பத்தி இதுல நிறைய சொல்லியிருப்பாங்க. Good good and service tax, ஓகேவா? Good and சர்வீஸ் டேக்ஸ் அப்படிங்கிறத ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான மறைமுக வரி. இது வந்து கொண்டு வரப்பட்ட ரெண்டு இயர் ஞாபகம் வச்சுக்கணும், சாரி ரெண்டு மந்த் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரே இயர் தான். இதை ஃபர்ஸ்ட் நிறைவேற்றினது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் March twenty nine two thousand செவன்டீனில். ஆனால் அமல்படுத்தப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்தது வந்து ஜூலை ஒன்றில். ஸோ மார்ச்சில் நிறைவேற்றிட்டாங்க இந்த மசோதாவை, நிறைவேற்றி ஜூலை ஒன்றில் தான் செயல்படுத்துகிறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு. மோஸ்ட்லி இதுதான் கேட்பாங்க, எப்போ வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு இல்லைன்னா எப்போ வந்து நிறைவேற்ற செயல்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. மந்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜிஎஸ்டியோட குறிக்கோள் என்ன அப்படின்னு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி, நாடு ஃபுல்லாவே ஒரே வரி அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி, இதுவும் கூட கேட்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வேட் மாதிரி கிடையாதுன்னு சொல்றாங்க. அதாவது வேட்னா மதிப்பு கூட்டப்பட்ட வரி, அது போன்று பல முனை வரி இல்லாமல் ஒரு முனை வரியாக இருக்குது. அதுதான் ஜிஎஸ்டியோடது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜிஎஸ்டியில மூன்று அமைப்புகள் இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, மாநிலத்துக்குள்ள மட்டும் வசூலிக்கிறது, அப்புறம் மாநிலமும் மத்திய அரசும் சேர்ந்து வசூலிக்கிறது, இல்லைன்னா நடுவண் அரசு மட்டும் வசூலிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இது மாநிலத்துக்குள்ள மட்டும்தான் இந்த வரி விதிப்பாங்க. இதை வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. எஸ் ஜிஎஸ்டினா ஸ்டேட் ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டினா சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு வரும், ஐஜிஎஸ்டினா இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி. ஓகேவா? ஸோ இதோட அப்ரிவேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. அதாவது இதுல என்னென்ன வரிகள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா வேட்டு இல்லைன்னா விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு பரிசு சீட்டு வரி, மாநில கூடுதல் கட்டணம் மற்றும் வரிகள் எல்லாமே மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியில வரும். இன்னொன்று மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி வந்து சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடியது. சுங்கத்தீர்வை, கஸ்டம்ஸ் டேக்ஸு, சேவை வரி, ஈடு செய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை வரி, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், அந்த இடைநிலை கல்வி மற்றும் மேல்நிலை கல்விக்கு டேக்ஸ் போடுறாங்களே அது எல்லாமே நம்ம மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரும். இது ரெண்டு சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது வந்து ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அதாவது மாநிலங்களுக்கு இடையே நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கறது. இதுல பாத்தீங்கன்னா நாலு ஜிஎஸ்டி முக்கிய நாலு ஜிஎஸ்டி விகிதங்கள் இருக்கு. என்னென்ன பர்சன்டேஜ்ல எல்லாம் வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா five percentage, twelve, eighteen, twenty eight இந்த நாலு பர்சன்டேஜ்லையும் தான் வந்து ஐஜிஎஸ்டி அப்படிங்கிறது விதிக்கப்படுகிறது. இந்த பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்லி இந்த ஐஜிஎஸ்டி வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் வரி விலக்கு கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி மற்றும் உணவு தானியங்கள், இந்த மாதிரியான அத்தியாவசிய உணவு பண்டங்களுக்கு மட்டும் வரி விலக்கு கொடுக்குறாங்க இந்த ஐஜிஎஸ்டியில. ஓகேவா? சரி, கேட்கலாம்.
எதுக்கு மட்டும் வந்து வரி வித வரி விலக்கு இருக்கு ஐஜிஎஸ்டிலன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி மற்றும் உணவு தானியங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம இந்தியாவில் டூ தௌசண்ட் செவன்டீன்ல தான் நம்ம இந்த ஜிஎஸ்டியவே வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். பட் முதன் முதல்ல உலகத்துல ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேயே அறிமுகப்படுத்துறாங்க அவங்க நாட்டில். இந்த கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க. அடுத்து வளர்வீத வரி விதிப்பு முறை, விகித வரி விதிப்பு முறை, தேய்வு வரி விதிப்பு முறைன்னு சொல்லி மூணு முறை இருக்கு. ஸோ இதுவும் ஆல்ரெடி முன்னாடி பார்த்தது, முன்னாடி லெசன்லையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது வளர்வீத வரி விதிப்பு முறைங்கிறது என்னன்னா ஆஹ் அதிகரி அதாவது வரியின் அடிப்படை அடிப்படைத்தல் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கிறது. ஸோ டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது அதுக்கான ரேஷியோவும் இன்க்ரீஸ் ஆகுது, வரி விகிதமும் அதிகரிக்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வருமான வரி, ஒருத்தர் எவ்வளோ வருமானம் வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸ் இருக்கும். இப்போ கம்மியாக வருமானம் வாங்குறவங்களுக்கு கம்மியான டேக்ஸ், இதே இது அதிகமாக வருமானம் வாங்குறவங்களுக்கு அதிகமான டேக்ஸ் இருக்கும். ஸோ அப்போ வரியின் அடிப்படைத்தல் அதிகரிக்கும் போது வரி விகிதம் அதிகரிக்கிறது. விகித வரி விதிப்பு முறை அப்படிங்கிறது வந்து நிலையான அளவில் பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கு விதிக்கப்படும். என்ன நீ எவ்வளோ பண்டங்கள் பணிகள் உற்பத்தி இவ்வளோ இந்த பண்டங்கள் உற்பத்தி செஞ்சேன்னா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விதிக்கக்கூடிய எக்ஸாம்பிள் வந்து நிறுவன வரி, இந்த நிறுவனத்துக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வரி அப்படின்னு சொல்லி விதிக்கிறது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த முறைக்கு என்ன என்ன வரி எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத. அடுத்து தேய்வு வீத வரி விதிப்பு முறைனா என்னன்னா அதிக வருமானம் ஈட்டுபவர்களை விட குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களிடம் அதிக வரி விகிதம் விதிப்பதை குறிக்கிறது. ஸோ அதிகமாக வருமானம் வாங்க சம்பாதிக்கிறவங்களை விட குறைந்த சம்பளம் வாங்குறவங்களுக்கு வரி அதிகமாக கிடைக்கிறது. ஆப்போசிட்டா, இதுக்கு ஆப்போசிட்டா இது இருக்கு. அதான் இங்கேயும் சொல்லியிருப்பாங்க, இது வந்து வளர்வீத வரி விதிப்பு முறைக்கு நேர் எதிர்மாறானதுன்னு. எக்ஸாம்பிள் வந்து விற்பனை வரி. ஓகேவா? ஸோ தேய்வு வீத வரி விதிப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு விற்பனை வரி, வளர்வீத வரி விதிப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு வருமான வரி, விகித வரி விதிப்பு முறை அல்லது விகிதாச்சார வரி விதிப்பு முறைக்கு எடுத்துக்காட்டு நிறுவன வரி. இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கருப்பு பணம், பிளாக் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா வரிப்பணம் செலுத்தப்படாத, வரி செலுத்தப்படாதது அப்படிங்கிற வருமானம் தான். அதாவது கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் அல்லது செலுத்தப்படாத வரிப்பணம், அதுதான் வந்து கருப்பு பணம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து மறைக்கப்பட்ட பணம்னு சொல்லலாம், கணக்கிடப்படாத பணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரி ஏய்ப்பு, டாக்ஸ் எக்ஸ்வே எவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்வளோ இந்த இவ்வளோ சொத்து வச்சிருந்தா இவ்வளோ வரி கட்டணும், இல்லை இவ்வளோ வருமானம் வந்தால் வரி கட்டணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. ஆனா அதை கட்டாம வச்சிருப்பாங்க இல்லையா, சட்டவிரோதமா வரி வரி செலுத்தாமல் இருப்பதா வரி ஏய்ப்புன்னு சொல்றாங்க. வரி அப்படிங்கிறது வந்து எதை கட்டுப்படுத்தும் கருவிகள்ல ஒன்றா இருக்குன்னா பணவீக்கத்தை. இந்த கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க எக்ஸாம்ல. வரி என்பது டேஸை கட்டுப்படுத்தும் கருவிகள் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னா பணவீக்கத்தை. இல்லைன்னா இப்படியும் கேட்கலாம், பண விகிதத்தை கட்டுப்படுத்தும் கருவிகள் ஒன்றாக இருப்பது எது அப்படின்னா வரி. அப்படி அடுத்து அரசாங்கம் பண்டங்கள் மீதான வரி விதிப்பை குறைப்பதன் மூலம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். ஸோ பணவீக்கத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா பண்டங்கள் மீதான வரியை விகிதத்தை வந்து குறைக்கணும். அதன் மூலமா பணவீக்கத்தை கட்டுப்படுத்தலாம். அடுத்து இந்த வரி அப்படிங்கிற சொல் வந்து எதிலிருந்து உருவாச்சு அப்படின்னா வரி விதிப்பு அப்படிங்கிறதுல இருந்து தான் வரிங்கிறது உருவாச்சு. ஸோ இதோட வந்து அவ்வளோதான். இந்த லெசனில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இன்னும் ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது. அந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.